ஒருத்தனை மட்டுமே உண்மையாக லவ் பண்ணி பல கஷ்டங்களையும் தாங்கி வாழ்ந்தா அவங்க கூட மட்டும்தான் வாழுவேன், அவனை காதலிச்ச என் மனசில் வந்து வேற யாரையும் என்னால் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி விஜயோட சேர்ந்து வாழ போராடி வந்த வெண்ணிலாவை வந்து காவேரி, ராகினி, பசுமாடு அடங்கிய சதிகார கும்பல் சேர்ந்து வந்து கொலை செஞ்சிட்டாங்க. ஸோ வெண்ணிலாவை மாடியிலிருந்து தள்ளிவிட்டது என்னவோ வந்து பசுமாடாக இருந்தாலுமே இந்த வெண்ணிலா கொலைக்கான ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வந்து காவேரி தான். ஏன் அப்படின்னா இந்த வெண்ணிலா கொலைக்கான மெயின் காரணமே காவேரியால் வந்தது தான். காவேரி தான் வந்து வெண்ணிலாவை வந்து பார்த்திங்க அப்படின்னா தனது குள்ளநெறி தந்திரத்தனத்தால் வந்து ஏமாற்றிருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து விஜயை வந்து ஜெயிலிருந்து வெளியில் எடுத்துட்ட அப்படின்னா உன்னை வந்து விஜயோட வந்து சேர்த்து வைக்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து தந்திர புத்தியால் வந்து பேசி பேசி அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணிருப்பாங்க. ஸோ வே காவேரியை வந்து நம்பி வெண்ணிலாவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உண்மையை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிடுவாங்க. அதுக்கு காரணமும் விஜய் மேலே இருக்கிற அளவு கடந்த காதலன் காதலனால தான் அவங்கள எப்படியாச்சும் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி வந்து வெண்ணிலா அந்த உண்மையை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து பசுமாடு ராகினிலாம் வந்து எங்களுக்கு தெரியாத நீ எதுக்கு விஜயை வந்து வெளியெடுத்த, வெளியெடுக்கிறதுக்கு எதுக்கு உண்மையை எல்லாமே சொன்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டை ஆரம்பிக்குது. ஸோ இந்த சண்டையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சண்டையே வந்து நீங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வச்சு நீங்கள் விஜயை வந்து பழி வாங்குறீங்க, விஜயை நான் உண்மையாக காதலிச்சேன், என்ன நான் விஜயை வந்து இது பண்ணுறதுக்கு வந்து விடமாட்டேன், நீங்கள் எனக்கான வாழ்க்கையை வந்து அமைச்சு தருவீங்கன்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் வந்து விஜயோட வாழ்க்கையும் சேர்த்து கெடுக்கிறதுக்கு வந்து பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சண்டை ஆரம்பித்து கடைசியாக வந்து கை கலப்பாக மாறி வந்து பசுமாடு வந்து ராகினியை வந்து ராகினி பசுமாடு இவங்க எல்லாமே சேர்ந்து வெண்ணிலாவை வந்து மெத்த மா மெத்த மேலே மாடியிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளி விட்டுறாங்க. ஸோ உண்மையாலுமே இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு உண்மையான லவ்வுக்கு வந்து கிடைச்ச பரிசு வந்து இதுதானா? உண்மையாலுமே டேரக்டர் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒர்ஸ்ட்டு ஒரு மைண்டு, இப்படிலாம் வந்து சீரியலை எவனாச்சும் எடுப்பானா? உண்மையான ஒரு காதலை வந்து இந்த Serial உண்மையாலுமே வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. உண்மையாலுமே வெ வெண்ணிலா வந்து விஜயை வந்து எவ்வளோ சின்சியராக வந்து லவ் பண்ணாங்க. அதேமாரி அவங்க வேறவங்கள நினச்சிருந்தா வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இல்லை தான் லவ் பண்ண ஒருத்தனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தாங்க. அதுக்காக ப எவ்வளோ வந்து முயற்சி பண்ணாங்க, போராடினாங்க. பட் வந்து அதை யாருமே வந்து புரிஞ்சிக்கல. ஸோ இதை வந்து இப்படி வந்து பண்ணியிருக்க தேவையில்ல. அதுவும் மெயினாக அந்த காவேரி வந்து விஜயோட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து சீட் பண்ணி ஏமாத்தினது வந்து ரொம்ப கேவலத்துலேயும் வந்து கேவலம். இது ஒரு உண்மையான லவ்வுக்கு ஒரு கிடைச்ச ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேவலம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லணும். இதையே வந்து ட்ராக் வந்து வேறு மாதிரி வந்து கொண்டுட்டு போயிருந்துருக்கலாம். ஒரு நல்ல ஒரு இது இருந்தால் எப்படி சொல்கிறது, வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து ட்ராக் வந்து கொண்டுட்டு போயிருந்துருக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களோட உண்மையான லவ்வையே வந்து இப்போ அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா வெண்ணிலா மேலே நீங்கள் நினச்சி பாருங்கள், எந்த தப்புமே அவங்க மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. அவங்க சைடேருந்து யோசிக்க போகும்போது விஜய் வந்து ட்ரூவாக உண்மையாக வந்து லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து இது ப போராடுறாங்க. இதில் வந்து அவங்க சைட்லேருந்து இது பண்ணுறதுக்கு வந்து எந்த தப்புமே வந்து இல்லை. ஸோ இதை வந்து கதைக்களமே வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக கொண்டுட்டு போய் போகிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுவும் வெண்ணிலா வந்து ஆஃப்டர் இந்த கொலை செஞ்சதெல்லாம் வந்து கேவலத்தின் ரொம்ப உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ இதில் காவேரிக்கும் வந்து மெயின் பங்கு வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மேலே எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னா, அந்த பழியை வந்து விஜய் கொன்னாரோ இல்லை காவேரி கொன்னாரோ இவங்க தான் கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி பிளேட்டு மாற்றி இதை ஒரு இழு இழுன்னு சொல்லி வந்து இழுப்பாங்க. So worst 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 story அப்படின்னா வந்து அது இதுதான் ஒர்ஸ்ட்டு ஸ்டோரியாக வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு கதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரசிக்கக்கூடியதாக வந்து இல்லை. ரொம்பவே உண்மையாலும் கடுப்பாக கடுப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா டெத்துக்கு வந்து காவேரி தான் மெயின் காரணம். அவங்க தான் ஏன்னா சீட் பண்ணி ஏமாத்தினதுனால தான் பசுமாடு காவேரி பசுமாடு இந்த ராகினி இவங்க எல்லாமே டென்ஷன் ஆகி சண்டையாகி இப்படி நடந்துச்சு. ஸோ பார்ப்போம் இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என்ன நடக்கும், ஒன்றா காவேரி இல்லைன்னா விஜய் ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் வந்து ஜெயிலுக்கு போவாங்க. அதை வச்சு ஒன்றா இழுப்பாங்க. காவேரி ஜெயிலுக்கு போனால் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காங்க இல்லையா, ஸோ ஜெயிலையே குழந்த பிறக்கும். இப்படி விஜய் ஒன்றா உருகுவார். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ட்ராக் வந்து போனாலும் போகும். ஆனால் வந்து சுத்தமாக வந்து எனக்கு வந்து பிடிக்கல இந்த சீரியலோட ஸ்டோரி வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.